அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பார்த்து சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் போட்டித் தேர்வு கணக்கில் 2014வது வருஷம் TNPSC group 2வில் கேட்ட ஒரு கேள்வியை பற்றி பார்ப்போம். ஓர் எண்ணின் 30% அதே எண்ணின் 5ல் 3 மடங்கை விட 15 குறைவு எனில் அந்த எண் யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு எண்ணில் எத்தனை சதவீதமும் 30%ங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா அதே எண். அப்போ நம்ம அந்த எண் என்னன்னே தெரியாது, ஆனால் அந்த எண்ணில் எத்தனையில எத்தனை 5ல் 3 மடங்கை விட 15 குறைவு. மடங்குனா என்ன? பெருக்கல். மடங்குனா என்ன? பெருக்கல். ஓர் எண் ஓர் எண் சொல்றாங்க. அந்த ஓர் எண் நம்ம எப்பொழுதும் போல எக்ஸ்ன்னு எடுக்காம நம்ம என்ன எடுக்கணும்? ஒய் என்க. காரணம் ஒன்னே ஒன்று தான். இங்கே பெருக்கல் குறி பயன்படுத்துறதுனால எக்ஸும் பெருக்கலும் நமக்கு என்ன ஆயிரும்? குழப்பிடும். அந்த ஒரு எண் என்ன நினச்சிருக்கேன், நான் ஒய் எண்கன்னு எடுத்திருக்கேன். அந்த எண் எப்படி இருக்குன்னா 30% ஆனது. இந்த ஒய்யோட எத்தனை சதவீதமா? 30%. ஒய்யின் 30%ங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா அதே ஒய்யோட எத்தனையில எத்தனை? 3/5. 5ல் 3 மடங்குனா என்ன? பெருக்கல். எத்தனை குறைவா இருக்கான்? 15 குறைவா இருக்கான். இவ்வளவுதான் கணக்கு. ஓர் எண்ணின் அந்த ஓர் எண்ணுங்கிறது என்ன? ஒய். அதோட 30%ங்கிறது 5ல் 3 மடங்கை விட, மடங்குனா ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எவ்வளோ குறைவா இருக்கான்? 15 குறைவா இருந்தா ஒய்யோட மதிப்பு கேட்குறாங்க. நான் என்ன செய்றேன்னா ஒய் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடுறேன், நம்பர்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறேன். பாருங்க, ஒய் பெருக்கல் 30/100. நான் ஏன் கீழே 100 போட்டேன்? இது சதவீதத்தை குறிக்கும். 3y/5 minus 15. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இங்கே என்ன இருக்குது? 3y/10 இருக்குது. 3y/5 minus 15. நான் என்ன செய்யறேன்னா, நம்ம என்ன செய்யலாம்னா இந்த மைனஸ் 15 இங்கே கொண்டு வந்துடுறோம். இந்த ப்ளஸில் இருக்க அந்த 3 ஒய்யை அங்கே கொண்டு போகிறோம். செய்வோமா? ரைட்டு. பாருங்க, இந்த 3y/5 அப்படியே தான் இருக்குது. மைனஸ் 15 எங்கே கொண்டு வந்துட்டோம்? ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு கொண்டு வந்துட்டோம். இந்த ப்ளஸ் 3y/10ங்கிறது அங்கே போனால் மைனஸ் 3y/10. இந்த மைனஸ் 15 இங்கே வந்தால் என்ன 15ஆக மாறிடும்? ப்ளஸ் 15ஆக மாறிடும். மைனஸ் 15 இங்கே வந்தால் என்ன மாறிடும்? ப்ளஸ் 15ஆக மாறிடும். இப்போ பாருங்க, கீழே அடிமானம் ஒன்றா இருந்தால் நம்ம அப்படியே எழுதிடலாம். ஆனால் அடிமானம் பாருங்க, பகுதி ஒன்றா இல்லை. அப்போ பகுதி இங்கே 5 இருக்குது, இங்கே என்ன இருக்குது? 10 இருக்குது. சின்ன நம்பரோட வாய்ப்பாடை சொன்னால் பெரிய நம்பர் கிடச்சிச்சின்னா அதுதான் மீசிமா. எது? பெரிய நம்பர் தான் மீசிமா. சின்ன நம்பர் இதில் எது? 5. 5ஓட வாய்ப்பாடை சொன்னால் இந்த பெரிய எண் கிடைக்குதான்னு பாருங்க. ஓர் 5 5, 2 5 10. அப்போ பெரிய எண் கிடச்சிச்சின்னா இந்த பெரிய எண் தான் மீசிமா 10. சரி, இந்த 10க்கு 2ஓட பகுதியை நம்ம சமப்படுத்தணும். முதல் பகுதி எடுத்துக்கோங்க. முதல் பகுதியில் 5 தான் இருக்குது. நம்மள்ட்ட என்ன வரணும்? 10 வரணும். எப்படி சமப்படுத்தலாம்? 5ஆ வாய்ப்பாடு சொல்லி நம்மளுக்கு 10 வர வரைக்கும் வாய்ப்பாடு சொல்லணும். ஓர் 5 5, 2 5 10. அப்போ அதே ரெண்டால் என்ன செய்யணும்னா மேலேயும் பெருக்கணும். ஏற்கனவே அங்கே 3 ஒய் இருக்கா? ஓர் 3 3, 2 3 எவ்வளோ? 6 ஒய் மைனஸ் 10ஓட பகுதிக்கு இங்கேயும் சமப்படுத்தணுமா? இந்த பகுதியில் என்னதான் இருக்குது? 10 தான் இருக்குது. அப்போ இதை 10ஆ வாய்ப்பாடில் நம்ம 10 எத்தனை தடவை தான் வரும்? ஒரு தடவை தான் வரும். அப்போ ஓர் 3 ஒய் 3 ஒய் ஈக்குவல் டு என்ன? 15. 6 ஒய்ல 3 ஒய் போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 6 ஒய்ல 3 ஒய் போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 3 ஒய் பை 10 ஈக்குவல் டு 15. இது கீழே யாருமே இல்லைன்னா யார் இருக்கதா அர்த்தம்? 1 இருக்கதா அர்த்தம். இப்போ நம்ம என்ன செய்யணும்? குறுக்க பெருக்குவோமா?
பாருங்க, குறுக்க பெருக்குங்க. 3y equal to 15 பெருக்கல் 10. நம்மளுக்கு யாரோட மதிப்பு தான் தேவை? ஒய்யோட மதிப்பு தான் தேவை. ஒரு நம்பரும் லெட்டரும் சேர்ந்துருந்தா இது ரெண்டும் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்னா பெருக்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருக்கலோட ஃப்ரெண்டு இங்கே யாருன்னா வகுத்தல். ஓர் மூணு மூணு, எத்தனை மூணு 15? ஐ மூணு 15. ஒய் ஈக்குவல் டு 5 பெருக்கல் 10. அப்போ ஒய் ஈக்குவல் டு I 10 50. அப்போ இதற்கான விடைங்கிறது என்னன்னா, அவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை ஆப்ஷன் சி 50. உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் தேவை. Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.